தமிழக வெற்றிக் கழகத்தின் 2வது மாநில மாநாடு திட்டமிட்டபடி ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி நடத்த போகிறாங்க. ஸோ அதற்கான அந்த பூமி பூஜை அந்த விழா வந்து இன்றைக்கி மதுரையில் நடந்திருக்கு. அதில் வந்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் மதுரை மாவட்ட நிர்வாகிகள்லாம் கலந்துட்டு இருக்காங்க. ஸோ விஜய் கட்சி ஆரம்பித்து அவருடைய பயணத்தை ரொம்ப வேகமாக தொடங்கிட்டு இருக்காரு. இன்னும் தேர்தலுக்கு ஒரு 10 மாதமே இருக்கிறதுனால கட்சியை பலப்படுத்தி ஆகணும், தமிழ்நாடு முழுவதும் ஒரு சுற்றுப்பயணம் பண்ணி ஆகணும், அடுத்த மாநில மாநாடு நடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி கடந்த 4ஆம் தேதி பனையூரில் நடந்த கட்சியினுடைய செயற்குழு கூட்டத்தில் பயங்கரமாக பேசியிருந்தாங்க. செயற்குழு தீர்மானங்களும் நிறையா போட்டிருந்தாங்க. அதன்படி வந்து இந்த கட்சியினுடைய முதல் மாநில மாநாடு ஏற்கனவே வந்து விக்கிரவாண்டி அருகே உள்ள வி சாலையில் மிக பிரம்மாண்டமாக நடத்துனாங்க. ஒரு 8 லட்சம் தொண்டர்களை மாநாட்டுக்கு கூட்டி ஒரு பெரிய மாஸ் காட்டினார் அப்படின்னு தான் சொல்லணும் விஜய். ஸோ அதனை தொடர்ந்து இந்த 2வது மாநில மாநாடு எங்கே நடத்த போகிறாங்க அப்படின்னு பார்த்தா ஆப்வியஸ்லி தமிழ்நாட்டில் சென்னைக்கு அப்புறம் மதுரை தான் அந்த சவுத்தினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸாக இருக்குது. தென் மாவட்டங்களுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய மதுரை மண்ணில் தனது 2வது மாநில மாநாட்டை நடத்த திட்டமிட்டார். அதே மாதிரியே இன்றைக்கி அதற்கான பூமி பூஜை நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ பூமி பூஜையை தொடர்ந்து மாநாட்டு பணிகள்லாம் தொடங்கிடும். 25ஆம் தேதி, அடுத்த மாதம் 25ஆம் தேதி அந்த மாநாடு நடக்க போகுது. அந்த மாநாட்டில் வந்து கழகத் தலைவர் விஜயனுடைய எழுச்சி உரை இருக்கும். அந்த மாநாட்டை தொடர்ந்து ஃபுல்லாகவே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் தொடங்குறதுங்கிற ஒரு முடிவு ஏற்கனவே எடுத்தது தான், அதையும் பண்ணிடுவார். ஸோ இந்த இடைப்பட்ட இந்த நாட்களில் வந்து தனது படத்தினுடைய இந்த ஜனநாயகன் படத்தினுடைய டப்பிங்கையும் பேசி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு ஒட்டுமொத்தமாக சினிமா சம்மந்தமாக எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக அரசியல் இறங்குறதுக்கு ரெடியாக இருக்கார் விஜய். ஸோ இந்த விஜயனுடைய இந்த அரசியல் ஒரு பயணம்ங்கிறது ரொம்ப முக்கியமான பயணமாக அமையும். பல கட்சிகள் இப்போவே உற்று நோக்க ஆரம்பிச்சிட்டாங்க விஜயை. ஸோ ஒரு தமிழகத்தினுடைய தவிர்க்க முடியாத கட்சியாகவும் தவிர்க்க முடியாத தலைவராகவும் விஜய் மாறிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். நிச்சயமாக அது போக போக தெரிய வரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கமலஹாசன் மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவராக இருக்கார், நடிகராக இருக்கக்கூடிய கமலஹாசன் வந்து திமுக கூட்டணிக்கு ஆதரவாக தேர்தலில் பிரச்சாரம் பண்ணியிருந்தார். அதற்கு பலனாக அவர்கள் சொன்ன மாதிரியே வந்து ராஜ்யசபா எம்பி தொகுதி ஒரு சீட்டு ஒதுக்கி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி வந்து திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசனுக்கு ஒரு எம்பி தொகுதி ஒதுக்கப்பட்டு அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ வரும் 25ஆம் தேதி பார்லிமெண்ட்டில் ராஜ்யசபா அந்த கூட்ட அரங்கத்தில் தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற அந்த ஒரு மதிப்புமிக்க பதவியை பதவி பிரமாணம் எடுத்துக்கிறதா இருக்கார். அதற்கு முன்னாடி எல்லாரையும் சந்தித்து வாழ்த்து பெறணும் அப்படிங்கிறதுனால தமிழ் சினிமாவினுடைய உச்ச நட்சத்திரமாகவும் கமலஹாசனுடைய நெருங்கிய நண்பராகவும் இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை இன்றைக்கி காலம்பர போயஸ் கார்டனில் இருக்க அவங்க வீட்டில் போய் சந்தித்து அந்த ஆஃபர் லெட்டரையும் காமிச்சு ஒரு வாழ்த்து வாங்கியிருக்கார் கமலஹாசன். ஸோ அவங்க ரெண்டு பேரும் நட்பு எல்லாருக்குமே தெரியும். ரஜினி அவர் ஆறத் தழுவி வாழ்த்து சொல்லி ரொம்ப பழைய ஞாபகங்கள்லாம் பேசிக்கிட்டு ஸோ தகுதியான ஆளுக்கு தகுதியான ஒரு பதவி கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் விஷ் பண்ணியிருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார். ஸோ அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் அளவாளி பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு சந்திப்பு ரொம்ப ஹெல்த்தியாக போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே இதோட இன்னொரு அப்டேட்டாக ரஜினி நடிச்சிட்டு இருக்க கூலி படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம். அதையும் தாண்டி இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம், அந்த ரெண்டுமே நடக்க போகுது. ஸோ ஆடியோ வெளியீட்டு விழா பற்றி இன்னும் அதிகாரப்பூர்வமாக தகவல் சொல்லலை. ஆனால் வந்து இந்த மாதம் 27 பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்காங்க. ஆனால் இது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் லோகேஷ் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில் வந்து சொல்கிறப்ப ஆகஸ்ட் 2ஆம் தேதி கூலி படத்தினுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி நான் இனிமேல் இந்த படத்துலேருந்து எந்த அப்டேட்டும் கொடுக்கறதா இல்லை. ஸோ ட்ரெய்லர் ரிலீஸ்க்கு அப்புறம் உங்களை நான் சந்திக்கிறேன், பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் ஆகஸ்ட் 2ஆம் தேதி கூலி படத்தினுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகுது. அந்த ட்ரெய்லரை பார்க்குறப்ப இது என்ன மாதிரியான படம், என்ன மாதிரியான கதை, எப்படி இருக்க போகுதுங்கிறத ஒரு கணிக்க முடியும். நிச்சயமாக அந்த ட்ரெய்லரை பார்க்கறதுக்காக சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள் ரொம்ப ஈகிளாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தருணம் இன்னும் ஒரு 10-15 நாளில் நமக்கு வரப்போகுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.